ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து வளர்ந்து வரும் மாஸ்டர், அதாவது அவர் மாஸ்டர் தான் இருந்தாலும் அண்ணா உங்களை பார்த்து நிறைய டிப்ஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எங்கள் வீட்டு வேலையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அன்பால் கேட்டிருந்தார். நாங்கள் பண்ருட்டியிலேருந்து திருவான திருவண்ணாமலை பக்கத்தில் வந்திருக்கோம். காலையில் நூற்றி இருபது கிலோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் வடி பிரியாணி சூப்பராக, அதாவது பாஸ்மதி பிரியாணி உதிரியாக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். ஆனால் சாப்பிட கொஞ்சம் நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் வடி பிரியாணி செஞ்சிங்கன்னா நமக்கு சா பசியார சாப்பிட்டாலும் இன்னும் சாப்பிடணும்னு சொல்லி அந்த ஃபீல் உருவாகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நூற்றி இருபது கிலோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, ஒரு கிலோ ஒரு சிப்பம் முப்பது கிலோ டூ இயர் வேர்ல்டு. அதாவது இந்த அரிசியில் one year old two year வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு வருஷ ஒரு வருஷத்து பழைய அரிசி, ரெண்டு வருடத்து பழைய அரிசின்னு இருக்குது. அதனால தான் நான் எப்போவுமே அதை பிரித்து சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த அரிசி நல்லா உபரியாகும், நமக்கு நல்லா சாப்பிட சும்மா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு அந்த மண்டபத்துக்கு இந்த மண்டபத்துக்கு நைட்டே நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஏன்னா காலைல பதினோரு மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும். நான் சொல்லியிருந்தேன், அதாவது வளர்ந்து வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு வீடியோ போட்டேன். அப்புறம் வளர்ந்த மாஸ்டர்களுக்கு சொல்லி வீடியோ போடுறேன்னு சொன்னேன். நிறையா பெரிய பெரிய ஜாம்பான் மாஸ்டர்கள்லாம் ஒரு பேட் கமெண்ட் பண்ணாங்க, நீ என்ன எங்களுக்கு சொல்லித்தர போகிறேன்னு. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, எப்போவுமே நானும் ஒரு வளர்ந்த ஒரு மாஸ்டர் தான். வளர்ந்து வந் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் அடுத்த படி ஒரு மண்டப வேலைக்கு போகும்போதோ ஒரு பெரிய வேலை செய்யும் போதோ என்னென்ன முதல்ல செய்யணும், எத் எந்த ஒரு டிஷ்ஷை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும் அப்படி சொல்ல தான் நான் அந்த போட்டிருந்தேன். இன்றைக்கி நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், மல்லிகை ஜாமான் ஃபுல்லாக எடுத்து பிரித்து அடுக்கியிருக்கேன். சரிங்களா? இப்போது நம்ம கேட்ட நெய், நம்ம கேட்ட இந்த பிராண்டு ஜிஆர்பி, இது இந்த மாதிரி மில்க் மேடு, நம்ம கேட்ட சக்தி தனி மிளகாய்த்தூள், இதெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். நம்ம கேட்ட பொருள் அனைத்தும் வந்திருக்கா பார்க்கணும். இது நம்ம கேட்ட டூ இயர் வேர்ல்டு அரிசி தான் வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா அப்புறம் நீங்கள் இது வந்து இல்லை, ஒரு அடுப்பு பற்ற வச்சிட்டோம், செய்ய போகிறோம், அப்போ நமக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படும். அந்த டைமில் போயிட்டு எனக்கு இது இல்லை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் அவங்களும் கோவப்படுவாங்க, நம்மளும் டென்ஷனாக வேலை செய்வோம். இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வளர்ந்த மாஸ்டர்களுக்கு சொல்லி நான் கண்டென்ட்டு வீடியோ போடலான்னு சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்காக சூப்பராக தெளிவாக ஒரு வேலையை ஆரம்பித்து முடித்து பரிமாறி நம்ம நல்ல பேர் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்காக வீடியோ போடுற, தொடர்ந்து பாருங்கள். வடி பிரியாணி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் தொடர்ந்து சூப்பராக உங்களுக்கு உதிரியாக ஜூஸியாக வீடியோ வரும், பாருங்கள். இப்போது இங்கே என்னென்ன செய்ய போகிறோன்னா, ஒரு நூற்றி இருபது கிலோ வடி பிரியாணி, இங்கே சம்பா கோதுமை கேசரி, சம்பா கோதுமை ரவையில் கேசரி சூப்பராக செய்வோம், அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் எப்பவும் போல் எண்ணெய் கத்திரிக்காய், எப்பவும் போல் ஆனியன் பச்சடி, அதுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி ஒரு பத்து கிலோ. இங்கே பாருங்கள், இப்போ இந்த வெஜிடபிள் பிரியாணியில் நைட்டே வந்து நமக்கு பச்சை பட்டாணி வந்துருச்சு. இந்த பச்சை பட்டாணியை நம்ம ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சாதான் அந்த பிரியாணி கூட சாப்பிட சாஃப்டாக நமக்கு சூப்பராக இருக்கும். அப்போது இது கூட மீல் மேக்கர் பன்னு வந்திருக்கு. நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னா, இது ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி கூட ஊற வச்சாடுறீங்க. அப்படி செய்யக்கூடாது. பன்னு அதிகமாக ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு கொழகொழுப்பு கொடுக்கும்.
எந்த அளவுக்கு அரிசி கூட சமமாக இல்லை கூடுதலாக கறி சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பாடு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் வடி பிரியாணி அப்படியே உதிரி உதிரியாக சாஃப்டாக அரிசி கொட்டுது. வடி பிரியாணி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் சில நுண்ணுக்கங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இல்லாமல் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் ஒரு நூறு பேருக்கு உங்களுடைய ஆதரவும் நம்பிக்கை இருந்தால் போதும். நான் உங்கள் நண்பன் குட்டி. என் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.